ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஎன்ஏ இரட்டிப்பாதல். இதில் வந்து நம்ம இரட்டிப்பாதல் பார்க்குறதுக்கு முன்னாடி டிஎன்ஏனா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது நியூக்ளிக் அமிலம் அப்படின்னு நம்ம சொல்கிறது டிஎன்ஏ ஆர்என்ஏ ரெண்டுக்குமே வந்து நியூக்ளிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். நியூக்ளிக் அமிலம் அப்படின்னா அது ஒரு பாலி நியூக்ளியோடைடு. பாலி அப்படின்னாவே என்ன அர்த்தம்? நிறையான்னு அர்த்தம். அதாவது நியூக்ளியோ நியூக்ளியோடைடு வந்து நிறைய ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி நம்மளுக்கு நியூக்ளிக் அமிலம் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து கொடுக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து நியூக்ளியோடைடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நியூக்ளியோடைடில் வந்து மொத்தம் மூணு பகுதிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பென்டோஸ் சர்க்கரை, நைட்ரஜன் காரப்பொருள், அடுத்து பாஸ்பேட் தொகுதி அப்படின்னு மூணு பகுதி இருக்குது. ஃபஸ்ட்டு பென்டோஸ் சர்க்கரை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பென்டோஸ் அப்படின்னாவே அஞ்சுன்னு அர்த்தம். ஸோ அஞ்சு கார்பன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வளையம் மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் பென்டோஸ் சர்க்கரை அப்படின்னு பேர். ஓகேவா? ஸோ பென்டோஸ் சர்க்கரையில் அஞ்சு கார்பன், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது வந்து அஞ்சாவது கார்பன். நெக்ஸ்ட்டு நைட்ரஜன் காரப்பொருள் வந்து மொத்தம் அஞ்சு விதமான நைட்ரஜன் காரப்பொருள் இருக்குது. Adenine, guanine, thymine, cytosine, uracil. So அடினைனில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு ரிங்கு வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் பியூரின். அடுத்து குவானைனை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் ரெண்டு ரிங் சேர்ந்த மாதிரி இருக்கும், அதுக்கு பேரும் பியூரின். ஸோ இதில் வந்து ரெண்டுக்குமே வந்து மொத்தம் ரெண்டு ரெண்டு வளையங்கள் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் தைமின், சைட்டோசின், யுராசில் இது மூணுக்குமே வந்து ஒரே ஒரு ரிங் தான் இருக்கும், அதோட பேர் பைரமிடன். ஓகேவா? ஸோ அடினைன், குவானைன் இந்த பேர்லேயே உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம், அடினைன், குவானைன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பியூரின் ரிங் இருக்கும், ரெண்டு ரிங்கு சேர்ந்த மாதிரி இருக்கும். மற்ற மூணுக்குமே எப்படி இருக்கும்? பைரமிடன் ரிங் தான் இருக்கும். மொத்தம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரிங் மட்டும்தான் இருக்கும். அடுத்து மூன்றாவது பகுதி வந்து பாஸ்பேட் தொகுதி பிஓ ஃபோர் அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாமே பார்த்தோம் இல்லையா? நியூக்ளியோடைடு அப்படின்னா பென்டோஸ் சர்க்கரை இருக்கும், நைட்ரஜன் காரப்பொருள் இருக்கும், பா பாஸ்பேட் தொகுதி இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பில் தான் நியூக்ளியோடைடு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒரு வளையத்தில் முதல் ஃபஸ்ட்டு கார்பன் இருக்கு இல்லையா, அதில் வந்து நைட்ரஜன் தொகுதி சேர்ந்துருக்கும், அஞ்சாவது கார்பனில் பாஸ்பேட் தொகுதி சேர்ந்துருக்கும். இது மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் நியூக்ளியோடைடு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, நியூக்ளிக் அமிலம் அப்படின்னா நியூக்ளிக் அமிலம்னா என்ன அர்த்தம்? Poly nucleotide. So இந்த மாதிரியான நியூக்ளியோடைடு வந்து நிறைய சேர்ந்து சேர்ந்து பெரிய பழைய பெரிய ஒரு சங்கிலி தொடர் மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் நியூக்ளிக் அமிலம். புதுசாக இப்போ நியூக்ளிக் அமிலம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, நியூக்ளிக் அமிலம் அப்படின்னா என்னது? டிஎன்ஏ ஆர்என்ஏ ரெண்டுமே நியூக்ளிக் அமிலம்னு சொல்லியிருக்கோம். இப்போது இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நியூக்ளிக் அமிலம் அப்படின்னாவே என்னது? பாலி நியூக்ளியோடைடு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நியூக்ளியோடைடில் உள்ள பென்டோ சர்க்கரை வந்து ரெண்டுலேயும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ டிஎன்ஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஆக்சிஜன் இருக்காது, ஆர்என்ஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆக்சிஜன் இருக்கும். ஸோ இதுக்கு பேர் ஆர்என்ஏனா ரிபோ நியூக்ளிக் அமிலம். அதே நேரத்தில் ஆக்சிஜன் இல்லாததுனால இதுக்கு பேர் டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் அமிலம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ பென்டோ சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டும் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி நைட்ரஜன் காரப்பொருளை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்காதுன்னா இதில் வந்து தைமின் இருக்கும், ஆனால் இதில் வந்து யுராசில் இருக்கும். ஸோ இது ரெண்டு மற்றபடி எல்லாமே வந்து காமன். அடினைன், குவானின், சைட்டோசின், இந்த மாதிரி அடினைன், குவானின், சைட்டோசின் எல்லாமே என்ன டிஎன்ஏ ஆர்என்ஏ ரெண்டுக்குமே காமனாக இருக்கும். தைமின் மட்டும் இதில் இருக்கும். எதில் இருக்கும்? டிஎன்ஏல தைமின் இருக்கும், யுராசில் வந்து ஆர்என்ஏல இருக்கும். இப்போ டிஎன்ஏனா டீயா, ஸோ வந்து டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தைமின்னா டி, இது ரெண்டும் இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, அதேமாதிரி நம்மளுக்கு இப்போ வந்து இது வந்து டபுள் ஸ்டாண்டாக தான் இருக்கும். இப்போ டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் இது வந்து டபுள் ஸ்டாண்டாக இருக்கும், ஆர்என்ஏ வந்து சிங்கிள் ஸ்டாண்டாக இருக்கும். இப்போ இடையில இப்படி கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த காரப்பொருள்கள் தான் இந்த இடத்துல உள்ள கோடுகள்லாம். ஓகே, இதோட டயக்ராம் வந்து திரும்ப இன்னொரு கிளாஸில் பார்ப்போம். ஸோ இடையில உள்ளது எல்லாமே இந்த கோடு எல்லாமே வந்து நைட்ரஜன் காரப்பொருள். இந்த காரப்பொருள்லாம் எப்படி சேர்ந்துருக்கும்னா அடினைனோட தைமின் தான் சேர்ந்துருக்கும், குவானினோட சைட்டோசின் மட்டும்தான் சேர்ந்துருக்கும். அதுவும் எப்படி சேர்ந்துருக்கும்னா இதில் வந்து ரெண்டு பாண்டு இருக்கும், இதில் வந்து மூணு பாண்டு இருக்கும். சரியா? இரு இணைப்பு இருக்கும், இதில் வந்து மூணு இணைப்புகள் வந்து சேர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் தான் இந்த கோடுகள் எல்லாமே இருக்கும். ஸோ டிஎன்ஏல உள்ள நடுவில் உள்ள இந்த கோடுகள் எல்லாமே இந்த காரப்பொருள்கள் மட்டும், நைட்ரஜன் காரப்பொருள் தான் இதில் வந்து ஃபில்லப் ஆகிருக்கும். ஸோ டிஎன்ஏ ஆர்என்ஏனா இன்னும் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Thank you.